கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 90:15 இப்படி சொல்லுகிறது: தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். மிக அருமையாக இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த சங்கீதத்தை மோசே என்று சொல்லக்கூடிய பக்தன் எழுதுகிறார். அவர் சொல்லுகிறார், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும். எனக்கு அன்பானவர்களே, தெளிவான ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நான் இவர்களுக்கு அடிமையாகி விட்டேன், அல்லது இவர்களால் நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், சுதந்திரமாக நாங்கள் வெளியே தெரிய முடியல, எதிலுமே நாங்கள் ஃப்ரீயா இருக்க முடியல. அப்படிப்பட்ட நிர்பந்தமான நிலையிலே நீங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் துன்பங்களை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சியாக்குகிற ஆண்டவர் உண்டு. மகிழ்ச்சியாக்குகிற ஆண்டவர் உண்டு. எகிப்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சரியானபடி வைக்கோல் கொடுப்பதில்லை. ஆனா செங்கல் அறுக்கணும், செங்கல் சுடணும், செய்யற வேலைக்கு சரியான கூலி இல்லை. பல ஆண்டுகள் அறுக்கப்பட்டார்கள். அடிமைத்தன வாழ்க்கை. பாத்தீங்கன்னா, இப்படி அடிமைத்தனமா இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வேலை இல்லாமலே சாப்பிட்டாங்க. ட்ரெஸ் பழுசா போல, சரீரத்துல வியாதியே வரல, செருப்பு தேயவே இல்லை. போறாங்க போறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. தினம் காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, ராத்திரி சாப்பாடு. எவ்வளவு அருமையாக ஆண்டவர் நடத்தினார். இத்தனை ஆண்டுகள் பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் தலைகீழான மாற்றத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை மகிழ்ச்சி ஆக்குவார். உங்களை மகிழ்ச்சி ஆக்குவார். இதுதான் துன்பங்களையே நினைத்து நினைத்து நீங்கள் வேதனை படாண்டாம். துன்பத்தை கண்ட வருஷங்களை ஆண்டவர் மாற்றி போட்டு அதை மகிழ்ச்சியாக வரக்கூடிய காலங்களை மாற்றி போடக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களை மகிழ்ச்சியாக்குவதற்கென்று வைத்திருக்கிற மேன்மையான காரியங்கள் ஒவ்வொன்றிற்காகவும் நன்றி. இதை புரிந்து நாங்கள் செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.